சூர்யாவோட ஆக்டிங்ல கார்த்திக் சுப்புராஜோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்கிறது தான் சூர்யா 44 படம். இந்த படத்தினுடைய ஷூட்டிங் கொஞ்ச நாட்களாவே அந்தமான் தீவுகள்ல நடந்துட்டு இருக்கிறதா நம்ம எல்லாருக்குமே நியூஸ் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தோட அந்தமான்ல சூர்யா 44 படத்தினுடைய ஷூட்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சிரும், அதுக்கப்புறமா அந்த டீம் சென்னை திரும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஊட்டிக்கு இவங்க வந்துட்டு ஷூட்டிங்காக போக போறாங்க அப்படின்ற ஒரு நியூஸும் வெளியில வந்துச்சு. இந்த நிலையில தான் அந்தமான்ல நடக்கிற ஷூட்டிங்ல சூர்யா கூட பூஜா ஹெக்டே, மலையாள ஆக்டர் ஜோஜு ஜார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு தகவல் இப்போ ரிலீஸ் ஆன நிலைமையில தான் ஜோஜு ஜார்ஜ் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல சூர்யா 44 படத்துல தன்னோட நடிப்பவர்களோட எடுத்த புகைப்படத்தை இப்போ ஷேர் பண்ணிருக்காரு. அந்த படத்துல யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றது இப்போ வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. குறிப்பா இந்த படத்துல ஜோஜு ஜார்ஜோட டிரெக்டர் மற்றும் ஆக்டர் தமிழ்ல இருக்க பிரேம், ராமச்சந்திரா துரைராஜ் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிருக்காங்க. இவங்க 3 பேருமே இப்போ இந்த படத்துல நடிக்கிறது உறுதியா இருக்கு. அதுவும் சூர்யா கூட ஜோடியா பூஜா ஹெக்டே நடிக்கிற முதல் படம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நிலைமையில ஏற்கனவே சுஜித் சங்கர், ஜெயராம், கருணாகரன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிக்கிறாங்கன்ற ஒரு நியூஸ் நமக்கு வெளில வந்துச்சு. 2D entertainment நிறுவனத்தோட ப்ரொடக்ஷன்ல உருவாகிற இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. அதுவும் இந்த படம் இந்த வருஷத்தோட எண்டிங்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு தகவலும் வெளில வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதே மாதிரி தொடர்ந்து நீங்க அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.